கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சுசீந்திரம் தாணுமாலயன் சுவாமி கோயிலில் ஆவணி திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. சுசீந்திரம் தாணுமாலயன் சுவாமி கோயிலில் மார்கழி பெருந்திருவிழா, சித்திரை தெப்பத் திருவிழா, மாசி திருக்கல்யாண விழா மற்றும் ஆவணி திருவிழா ஆகியவை 10 நாட்கள் நடப்பது வழக்கம். இதில் ஆவணி திருவிழா மட்டும் திருமாலுக்காக நடத்தப்படுகிறது. அந்த வகையில் இன்று சுசீந்திரம் தாணுமாலயன் சுவாமி சன்னதியின் அருகில் உள்ள திருவேங்கட விண்ணவரம் பெருமாள் சன்னதியின் எதிரில் உள்ள கொடிமரத்தில் ஆவணி திருவிழா திருக்கொடியேற்றம் இன்று காலை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் எம்எல்ஏ தளவாய் சுந்தரம், மேயர் மகேஷ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த திருவிழாவானது 10 நாட்கள் நடைபெறுகிறது. தினமும் வாகனபவனி, சிறப்பு வழிபாடு நடக்கிறது. 9ஆம் நாள் தேர் திருவிழா நடைபெறுகிறது என கோயில் நிர்வாகிகள் தெரிவித்தனர்.